என் நெஞ்சிற்கினிய தோழமையே, வணக்கம். தமிழ்நாடு அரசியலில் அறிஞர் அண்ணா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு, நாட்டுக்கு கவர்னரும் ஆட்டுக்கு தாடியும் பயனற்றதுன்னு சொல்லியிருக்கார். அது ஒரு ஒரு அனுபவம். அதிகார வெறி பிடித்து அலைபவர்கள் தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு அரசியல் பண்ண முடியல. பிஜேபியால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு அரசியலே பண்ண முடியல. பண்ண முடியலனாலும் அதிகாரத்தில் உட்காரணும்ல. ஏன்னா பார்ப்பனர்களுடைய நல்ல சூட்சமத்தை நல்லா புரிந்து கொண்டோம்னா தெரியும், அவங்க அதிகாரத்தில் உட்காருவாங்க, ஆட்சியை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆட்சி யாராக இருந்தாலும் அவர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய அதிகாரத்தை பெறுவாங்க. அதுதான் நாட்டுக்கு கவர்னரும் ஆட்டுக்கு தாடியும் பயனற்றதுன்னு சொல்றார் அறிஞர் அண்ணாவுடைய செயல்பாடு. அந்த கவர்னர் யாரா அப்படின்னா, இந்திய அரசியல் சட்டம் வகுத்து கொடுத்தாரே அம்பேத்கர், அவருடைய இடத்துல இருந்து அதை பார்த்தோம்னா ஒரு போஸ்ட்மேன். கவர்னருடைய வேலை ஒன்றிய அரசுடைய செயல்பாட்டுக்கு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு ஒரு போஸ்ட்மேன் இங்கே இருக்க க க கடிதத்தை அங்கே எடுத்து போய் கொடுக்கறது அவரோட வேலை. அதுக்கு மேலே அவர் எந்த ஒரு அதிகாரத்திலையும் வர முடியாது. அதை இன்னைக்கு குட்டி குலைச்சி நாய் தலையில் வச்சதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி இருக்கும், குட்டி குலைச்சி நாய் தலையில் வச்சுன்னு. இதுபான அந்த குட்டி அங்கே எப்படி எப்படின்னு வாழ்வான்னு கத்திட்டு அதை பெற்ற நாய் இருக்குதா, தாய் நாய், அதுக்கு பல தொல்லைகள் கிடைக்கும். அது சொல்லுவாங்க, குட்டி குலைச்சி நாய் தலையில் வச்சிருச்சு அப்படின்னு. அதை போல் இந்த ஆர் என் ரவி என்ற போஸ்ட்மேனை செய்த வேலை இன்னைக்கு பத்து தீர்மானங்களை தமிழ்நாடு தன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தால் முடிவு செய்யப்பட்டு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்படுது. இதை இந்த போஸ்ட்மேன் என்ன செஞ்சிருக்கணும்? தன் தலைமைக்கு அனுப்பி வைத்திருக்கணும். அதான் செய்யணும். செய்யலை, காலதாமதம். உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு எடுத்துக்கின்னு போச்சு. வச்சாம்பாரு வேலை. பத்து தீர்மானத்தையும் காலதாமதம் செய்ததுனால இன்றைய இது சட்டமாக மாற்றப்படுகிறது. தமிழ்நாடு அரசு இதனுடைய தாக்க சட்டமாக்கி நிறைவேற்றி கொள்ளலாம்னு சொல்லிடுச்சு. இந்த கவர்னர் இந்த குட்டி குலைச்சி இந்த தீர்ப்பில் என்ன வந்துடுறான்னாக்கா, ஜனாதிபதி இருக்காங்க இல்லையா, முர்மு, அவங்களுக்கும் ஒரு இ- இக்கட்டு கொடுத்துட்டாச்சு. உங்களுக்கு வர அந்த தீர்மானத்தை மூன்று மாதத்தில் முடிவெடுக்கணும். இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு ஏற்பட்ட தீர்ப்பு அஹ், தீர்மானங்கள் எத்தனை தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கால உருவாக்கப்பட்ட அனுப்பினது ஒன்று கூட அல்ல, காலதாமதத்தில் நாசப்படுத்தப்பட்டது. தமிழ் மக்கள் மீது ஒரு கொலைகார குற்றத்தை சுமத்தி வைக்கப்பட்டது. இப்படிதான் நடந்த ஒரு இடத்துல இன்னைக்கு மூன்று மாதத்துக்கு மேலே முடிவெடுக்காம அந்த தீர்மானம் வைக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் இந்த ஆர் என் ரவி செய்த விவகாரத்தால் திரௌபதி முர்மு இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்காங்களே, ஜனாதிபதி யாராக நாளைக்கு வந்தாலும் அவர்களுக்கு இது எல்லை முடிவு, இதான் எல்லை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு வந்துக்குது. இதெல்லாம் நடந்து ஒருத்தர் தன்னோட அதிகாரத்தை எப்படி வேணால் பண்ணலாம், நமக்கு ஒன்றிய அரசு இருக்குது, நான் எதை வேணாலும் செய்வேன், இன்னும் இல்லாத ஆட்டம் ஆடின அவருக்கு வச்சாருல உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இதில் ஏற்பட்ட அந்த மனநிலை பாதிப்பில் எங்கே போய் நிற்குதுன்னா, ஓ பொது கல்லூரிங்க, ஒரு கல்லூரி, மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஒரு ப- தனியார் கல்லூரி.
I will say and you say, Jai Shri Ram. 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 Jai Shri Ram.
அங்கே எங் எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் எல்லா இனத்தை சார்ந்தவர்களும் உலக நாடுகளில் உள்ளவங்களும் படிப்பாங்க. ஒரு கல்லூரி, பொது இடம். படிப்பை முடிப்பதற்காக, படிப்பை பெற்று நாம் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில வாழ்வதற்காக கல்விக்கு வரோம். அது எல்லா மக்களும் இருக்காங்க. அங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது. உலக அளவில் இருக்க அனைத்து நாடுகளும் மக்களும் வருவான். அந்த இடத்துல போய் ஜெய் ஸ்ரீராம்னு நீ கத்துற, கத்தனது இல்லாமல் நான்கு முறை தொடர்ந்து அதை கத்துற. அதை செய்யும்போது எதிரில் உள்ள மாணவர்களும் அதை சொல்லணும்னு கட்டாயப்படுத்தி சொல்ல வச்சிருக்க. எவ்வளோ ஒரு இது, அதாவது கொஞ்சம் ஒரு மனநிலை, நல்ல மனநிலையில் உள்ளவன் இதை செய்வானா? யோசித்து பாருங்க, நம்மளோட சிந்தனைக்கு எடுத்துன்னு பாருங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு? இங்க என்ன கோயில் இல்லையா? என்ன இல்லை? இல்லை உனக்கு கும்பகத்தில் பாதுகாப்பு இல்லையா? உங்கள் ஊர் மாரி அந்த வடநாட்டில் இருக்கிற மானாவாரியாக அங்கே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, நாசம் எல்லாமே கடவுள் பெயரால் நடக்கப்படுதே. இங்கே அப்படியா இருக்குது? கும்பிட போகிறோம், கும்பிட்டு வீட்டுக்கு போகிறான், வீட்டில் போய் நிம்மதியாக தூங்குறான், தூங்கி எழுந்து வேலையை பார்க்குறான், படிக்கிறான், வாழறான், நல்லா இருக்கானே. இங்கே வந்து நீ என்னடா சொல்லி தரத்த ஜெய் ஸ்ரீராம்? அதை சொல்லணுமா மக்கள்? அந்த கல்லூரி மாணவர்கள் திரும்பி சொல்கிறாங்க.
கட்டாயத்தின் பேரால் இந்த நிகழ்வு நடக்குது. ஆனால் இது ஒரு வழக்கு ஒன்று. திராவிட கழக இன்னைக்கு தலைவராக இருக்க ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களை ஒரு புத்தகத்தில் எழுதின படித்தது ஒரு ஞாபகம். ஆனால் அதுக்காக அது இந்த சீமான் மாரி ஆதாரம் இல்லாமல் நான் பேசலை. நாளைக்கு கேட்டால் எடுத்து அந்த ஆதாரத்தை வைக்க முடியும். ஏன்னா அது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு. நாம் சொல்கிறது பொய்னாலும் அந்த தீர்ப்பு வழங்கினாங்களா இல்லையான்னு நேரடியாக தெரிந்து கொள்ளலாம். அந்த தீர்ப்பை பற்றி ஒரு செய்திக்கு வந்த தீர்ப்பை எடுத்து சொல்கிறார். இஸ்லாமியர்கள் வந்தே மாதரம், இப்போ நம்ம தேசிய பாடல் வந்தே மாதரம் அப்படி கத்துறோம். இந்த பாடலை ஒரு இடத்துல பாடுறாங்க. அந்த பாடின இடத்துல ஒரு இருந்த இஸ்லாமியர் எல்லோரும் போல எழுந்து நின்று அதற்கான வணக்கத்தை செலுத்திட்டார். அவ்வளோதான். ஆனால் அங்கே என்ன குற்றச்சாட்டுனா, அந்த பாடல் பாடும்போது எழுந்து நின்ற அவர் அதை பாடவில்லைன்னு குற்றச்சாட்டு. இது வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிபதி சொன்ன தீர்ப்பு என்ன தெரியுங்களா? எழுந்து நின்று அதற்குரிய மரியாதை செய்வதோட அதோடைய நிலை முடிந்து போச்சு. பாடணுமா பாடக்கூடாதான்றது அவருடைய சுயமரியாதை. எல்லாம் அதற்குரிய மரியாதையை செலுத்துவது தான். அதை பாடணுமா பாடக்கூடாதான்றது அவருடைய சுயமரியாதை. அவர் அவர் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, அவரை பாடவில்லை, அவருடைய சுதந்திரத்தில் சேர்ந்ததுன்னு தீர்ப்பு. இப்போ நான் கேட்கிறேன், ஜெய் ஸ்ரீராம் நீ கத்தனை கத்திரி போய் தொலைய வேண்டியதாண்டா. நீ எப்படி இன்னொருத்தவனை இன்னொருவனை அதை சொல்லுன்னு சொல்றது நீ யார்? இந்த கட்டாயத்தை தான். இது நேராக நீதிமன்றத்துக்கு போகட்டுமே, என்ன சொல்லுவாங்க? எந்த அடிப்படையில் ஒரு கல்லூரிக்குள்ளே இதை சொன்னாருன்னு ஒன்று சொன்னவர் மற்ற மா எதிரில் உள்ள மாணவர்களையும் மற்றவர்களையும் அதை சொல்ல வைத்தது குற்றம்னு வருமா வராதா? இந்த குறைந்தபட்ச அறிவு ஒரு பொறுப்புள்ள ஒரு பதவிக்கு வரவனுக்கு தெரிய தேவையில்லை. இதில் உங்கள் ஊர் பீகார் மாரியா? இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கிறது. அதில் இஸ்லாமியர்கள் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அந்த தியாகம்லாம் நடந்தே இருந்தால்தான் இந்த நாடு சுதந்திரத்தை நோக்கி பயணமாகுது. ஆனால் நீங்கள் இங்கே இஸ்லாமியரை பார்த்தா கொல்லுவேன் குத்துவன்னு சொல்லிட்டு அன்றைக்கே நடந்த செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இது நடக்குது. இஸ்லாமியர்களை கொல்லுவது குத்துவதும் இது பீகாரில் நடக்குது. காந்தி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து நான் தடுக்க போகிறேன்னு முயற்சிக்கிறாரு. எனக்கு அவமானமாக இருக்குதுன்றாரு. காங்கிரஸ் என்ற ஸ்தாபனம் வந்து பொதுமக்களுடையது, இது எல்லா மக்களுக்கும் பொதுவானதுன்றாரு. ஆனால் ஒரு இஸ்லாமியனுக்கு லீக் கட்சி ஒரு தனிப்பட்டது. காந்தி சொல்றாரு, இது தனிப்பட்டது. ஒரு முஸ்லீம் லீக் கட்சி என்பது ஒரு இஸ்லாமியனுக்கு தனிப்பட்ட விருப்பம். ஆனால் காங்கிரஸ் என்பது அனைத்து பொதுமக்களுக்கு, இங்க மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, அனைவருக்கும் உரியது காங்கிரஸ் என்றார். அந்த காங்கிரசின் பேரால இஸ்லாமியர்களை கொல்லுவியா அப்படின்னு கேட்டு உண்ணாவிரதம் இருந்தவர் காந்தி அவர்கள். மகாத்மா புகழ்ந்தது அதற்கு தான். பாப்பானமே நம்ம புகழல, பாப்பானமே இந்த நாட்டுக்கு காந்தியின் பெயர் தந்தை பெரியார் வைக்க சொன்னார்னா காந்தியோடைய சிந்தனைகள் நாட்டில் சேரும் பொழுது ஒரு பலன் இருக்குது தெரிஞ்ச பிறகு பைடான்னாரு. ஏன்னா இங்கே இங்கே ஒரு தப்பு செய்யும் போதே காந்தியை சொல்லி திருத்திடலான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேர் வைக்க சொன்னார். இந்த மதத்துக்கு காந்தி மதம்னே வையின்னார். எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாரு. இது எல்லாம் அடையும் போது தான் காந்தியை சுட்டு கொன்னானுங்க. இப்படி வன்முறை கூட்டத்தை சேர்ந்த ஒருவரை இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுநராக நியமித்து அவர் செய்த ஒரு பல இடைஞ்சல்களெல்லாம் தாண்டி இந்த தமிழ்நாடு வெற்றி நடை போடுது. அந்த தமிழ்நாடு பூமி நிலப்பரப்புக்குள்ள ஒரு கல்லூரி, மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் போய் நீ ஜெய் ஸ்ரீராம் சொன்னதும் இல்லாமல் எதிரில் இருந்த மாணவர்களையும் மற்றவர்களையும் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைத்தது குற்ற செயல். இதற்காக நீ பதவியை விட்டு வெளியில போகணும். இந்த நீதிமன்றம் தானாக இந்த வழக்கை முன்னெடுத்து அவரை பதவியை விட்டு நீக்க வேண்டும் என்பதை கோரிக்கையை வைக்க வைத்து நாம் சமதர்மத்தோடு வாழ்வோம், சுயமரியாதையோடு வாழ்வோம் என்பதற்கு தந்தை பெரியாரின் பாதையை தேர்ந்தெடுத்து செயலாற்றும் தந்தை பெரியாரின் தொண்டர்களாக கருப்பு சட்டை நாங்கள் என்றும் போராடுவோம். இந்த இந்த போஸ்ட்மேன் வேலைக்கு வந்து இந்த நாட்டாம பார்க்குற இந்த மனநோயாளியை விரட்டி அடிக்க என்றும் போராடுவோம். நன்றி, வணக்கம்.